Praise the Lord. ஒரு குட்டி கதை ஒன்று சொல்லட்டுமா? மத்தேயு அஞ்சு முப்பத்தி ஏழுல ஒரு அற்புதமான வசனம் இருக்குது. உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கன்னு சொல்லி. ஒரு ஊரில் ஒரு ராஜா தன்னுடைய வாழ்க்கைக்கு பிறகு அவருடைய நாட்டை யார் சரியாக அரசாள்வா, எந்த அரசன் சரியாக என்னுடைய நாட்டு மக்களை பார்த்து கொள்வான் என்று யோசிக்கும் போது அவருக்கு பின்பதாக அந்த நாட்டை ஆளுவதற்கு வழிநடத்துவதற்கு திறமையான அரசன் இல்லை என்று சொல்லி வருத்தப்பட்டு ஒரு யோசனையை அவர் கண்களுக்கு முன்பதாக கொண்டு வந்தாராம். அந்த யோசனை என்னன்னா, ஒரு பிடி விதையை மக்களை எல்லாம் கூப்பிட்டு கொடுத்து, இந்த விதையை யார் விதைத்து அதை செடியாக கொண்டு வராங்களோ அவங்க தான் இந்த நாட்டில் திறமையான அரசா இருப்பாங்க, அரசனா இருப்பாங்கன்னு சொல்லி அவர் சொல்லி அமிச்சாராம். எல்லாரும் போனாங்க. அந்த விதையை வந்து கொஞ்ச நாள் கழித்து ராஜா சொன்ன போலயே கொண்டு வந்தாங்க. எல்லாரும் ஒரு ஒரு பாத்திரத்தில் அந்த விதையை விதைச்சு அதை வந்து செடியாக மாற்றி கொண்டு வந்தாங்க. ஆனால் அதில் ஒருத்தன் மட்டும் வெறும் காலி டப்பா எடுத்துன்னு வந்து அரசனுக்கு முன்னாடி காட்டின உடனே அரசன் கையை தட்டி உற்சாகப்படுத்தி, எனக்கு பின்பு இந்த நாட்டை சரியாக அரசாளக்கூடிய ஒரு நல்ல அரசன் இவன் தான் சொல்லி அந்த வெறுமையான பாத்திரத்தை கொண்டு வந்தவனை அரசனாக நியமித்தாராம். அங்கே இருக்கிற ஜனங்களுக்கெல்லாம் ஒரே அதிர்ச்சி ஆயிடுச்சு. நம்ம கஷ்டப்பட்டு விதையை விதைச்சு இப்படி எடுத்துட்டு வந்து செழிப்பாக கொடுத்துருக்குறோம், நம்மளை ரிஜெக்ட் பண்ணிட்டார் இந்த ராஜா, அவனை செலக்ட் பண்ணார், என்ன காரணம் ராஜா கிட்ட கேட்கும் போது ராஜா என்ன சொன்னார் தெரியுமா? நான் உங்ககிட்ட கொடுத்தது எல்லா விதையுமே அது வறுத்த விதைகள், அது ஒருபோதும் முளைக்காது. ஆனால் இவன் உண்மையாகவே அது விளையிலன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்தான் பாருங்க, அந்த உண்மையை நான் பார்த்து இவனை எனக்கு பின்பதாக நேர்மையான அரசனாக கண்டேன்னு சொல்லி அங்கே அந்த ஊருக்கு அந்த பட்டணத்துக்கு அந்த மனுஷனை ராஜாவாக அரசனாக அந்த அரசு நியமிச்சுச்சான். இன்றைக்கும் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எல்லா சூழ்நிலையிலும் நம்ம உண்மையாக இருப்போம்னா, எல்லா சூழ்நிலைகளும் நம்ம நேர்மையாக நடந்து போனால் நமக்கான ஆசீர்வாதம் எப்போவே நம்ம கூட தான் வரும். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.